இது எல்லாத்தையும் விட சொர்க்கத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் சொல்லி காட்டா, லா யஸ்மஊன ஃபீஹா லகுவன் இல்லா சலாமா. அங்கே சலாம் என்ற அந்த சாந்தி வார்த்தையை தவிர வேற எந்த வீணானதை மனிதர்கள் கேட்க மாட்டார்கள், சொர்க்கவாசிகள் கேட்க மாட்டார்கள். அங்க புறம் இருக்காது, அவதூறு இருக்காது, அங்க கோல் சொல்றது இருக்காது, அங்க கெட்ட வார்த்தை இருக்காது. அஸ்ஸலாமு அலைக்கும் தான் இருக்கும், சலாம் என்பதுதான் இருக்கும் என்று அதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். வ நஸஅனா மா ஃபீ சுதூரிஹிம் மின் கில்லின், அவருடைய உள்ளங்கள்ல, சொர்க்கவாசியுடைய உள்ளங்களிலிருந்து குரோதத்தை நாம் கலற்றி விடுவோம். சொர்க்கவாசியுடைய உள்ளங்கள் என்ன இருக்காது? குரோதம் இருக்காது. ஒருத்தனை ஒருத்தன் அழிக்கணுங்கிற எண்ணம் இருக்குல்ல, சொர்க்கத்துக்கு போகக்கூடிய உள்ளங்கள்ல அந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்காது, அதையெல்லாம் கலட்டி விடுவோம் அல்லாஹ். இஹ்வானன் அலா சுருரி முத்தகாபிலீன், அனைவரும் சகோதரர்களாக அந்த சேர்கள்ல ஆசனங்கள்ல உட்கார்ந்து கொண்டு ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொண்டிருப்பார்கள். அப்படி வந்து அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே மாதிரி ரசூலுல்லாஹி அவங்க சொல்லி காட்டுறாங்க, சொர்க்கத்துக்கு நுழையக்கூடிய அந்த கூட்டம் இருக்கிறாங்கல்ல, முதல்ல ஒரு கூட்டம் நுழைவார்கள். அந்த கூட்டம் எப்படி இருப்பார்கள்னு சொன்னா, அவர்கள் வந்து அந்த பௌர்ணமி இரவுல சந்திரன் இருக்கும்ல, அந்த மாதிரி பிரகாசமா இருப்பார்கள். அடுத்து சொர்க்கத்தில் நுழையக்கூடியவர்கள் வானத்தில் இருக்கிற பயங்கர வெளிச்சமுடைய நட்சத்திரங்கள் இருக்கும்ல, அந்த மாதிரி அழகோடு காட்சி தருவார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கவாசிகளை பற்றி நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அதை சொல்லிட்டு சொல்றாங்க, அந்த சொர்க்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் லா யபுலூன வலா யத்தகவத்தூன, அவர்கள் அங்கே மலஜலம் கழிக்க மாட்டார்கள், அங்கே எச்சில் துப்ப மாட்டார்கள், அங்கே சளி சிந்த மாட்டார்கள். அவருடைய சீப்புகளே தங்கத்தால் ஆனதாக இருக்கும். அவர்கள் அனைவருமே ஒரு மனிதனுடைய உள்ளத்தை மாறி எல்லாம் அடுத்தவங்களை சகோதரர்களா தான் நினைப்பாங்க. இங்க மாதிரி போட்டி, பொறாமை, வஞ்சகம், கெட்ட எண்ணம், அடுத்தவன் அழிக்கணுங்கிற அந்த எண்ணம், இதெல்லாம் இல்லாமல் ஒரே மனிதனுடைய உள்ளங்கள் மாறி அனைவருடைய உள்ளங்களும் மாறி போய்விடும். அவர்கள் அனைவருமே ஆதமுடைய அந்த உருவத்துல 60 முழம் இருப்பாங்கல்ல, 60 அடி இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி 60 முழம் கொண்டவர்களாக, சித்தூன திரான், 60 முழம் கொண்டவர்களாக சொர்க்கத்துல இருப்பார்கள் என்று என்ன செய்றாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதையும் சொல்லி காட்டுறாங்க.